ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மாலை வேளையில் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு புது புது புதிய காரியங்கள் நம்ம ஞானமாய் நடக்கிறதுக்கு சொல்லுது பாருங்க. ஓசியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் என்ன தெளிவாக போட்டிருக்கு? என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஹல்லேலூயா. இந்த அநீத்தியமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த நாட்களில் மக்கள் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க பாருங்க. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ என் ஆசாரியனாயிராதபடி, ஹல்லேலூயா, நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இருக்காதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் எவ்வளவோ ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை, வார்த்தை, வார்த்தை. நான் சொல்லுகிற வார்த்தை உண்மை. கடவுளுக்கு கொடுக்கறது நீங்கள் கொடுங்க, தசம பாகம் கொடுங்க, ஊழியத்துக்கு என்று கொடுங்க. ஹல்லேலூயா. எத்தனையோ சபைகள் பாருங்க, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை ஆராதனை, ஏழு மணிலேருந்து எட்டரை மணி வரை ஆராதனை, எட்டரை மணிலேருந்து ஒன்பதரை மணி வரை ஆராதனை, ஒன்பதரை மணிலேருந்து பதினோரு மணி, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு, பன்னெண்டுலேருந்து ஒரு மணி. ஹல்லேலூயா. எதற்கு? ஹல்லேலூயா. மக்கள் ஆத்துமா அறுவடை கொத்து கொத்தாக நடக்கிறதா? அதை கேட்டது மட்டும் இல்லாமல் அவர்கள் தூண்களாக மாறுகிறார்களா? ஹல்லேலூயா. மார்க்கில் என்ன தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க? சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தான் நான் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தில் எவ்வளோ சொல்லியிருக்கிற? ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளையும் மறந்து விடுவேன். ஹல்லேலூயா. தேவனுக்கு ஊழியத்தை செய்யும்போது தேவனுடைய ஊழியத்தில் எப்படி பற்றுதலாக இருக்கிறோம், எப்படி ஆத்தும அறுவடை செய்கிறோம், மற்றவர்களை குறித்த பாரம் நமக்குள்ளாக என்ன இருக்கிறது? ஹல்லேலூயா. விசுவாசிகளை குறித்த பாரம் என்ன இருக்கிறது? அறிவினா அறிவில்லாமையினால் மக்கள் சங்காரமாகிறார்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நாட்களில் ஹல்லேலூயா, நீதிமொழிகளில் ஒரு வசனம் உண்டு, எனக்கு வழி தனி வழி. ஹல்லேலூயா. ஆனால் அதனுடைய முடிவு மரணம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட நாட்களில் நாம் உணர்ந்து இந்த வார்த்தை.